Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். தொட்டபெட்டாவில் சுற்றுலா பயணிகள் அனுமதி குறித்து நாளை காலநிலையை பார்த்து முடிவெடுக்கப்படும் மாவட்ட ஆட்சியர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள காட்டேரி பூங்காவில் முதன்முறையாக இன்று மலைப்பயிர்கள் கண்காட்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தண்ணீர் திறந்து வைத்து பார்வையிட்டார். பின்பு செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது, நீலகிரி மாவட்டத்திற்கு இன்று ஆரஞ்சு அலர்ட் விடுத்திருந்த நிலையில் உதகையில் உள்ள உலக புகழ்பெற்ற தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, படகு இல்லம், சிம்ஸ் பார்க் போன்ற சில சுற்றுலா தலங்கள் இன்று திறக்கப்பட்டது எனவும், மேலும் தொட்டபெட்டா பகுதியில் லேசான மண் சரிவு உள்ளதாகவும் அதனை பேரிடர் மீட்புக் குழுவுடன் கலந்தாலோசித்து பின்னர் திறக்கப்படும் எனவும், மேலும் உதகை கூடலூர் நெடுஞ்சாலையில் தவளைமலை பகுதியில் ராட்சத பாறைகள் அபாயகரமாக உள்ளதாகவும் மாவட்ட நிர்வாகம் அந்த பகுதியில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளது. பொக்லைன் இயந்திரத்தின் உள்ளிட்ட மீட்புக்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளதாகவும் அதனை தேசிய பேரிடர் மீட்புக் குழுவிடம் கலந்தாலோசித்த பிறகு நாளை அதற்கான முழு விவரங்களை அளிப்பதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.